இன்று மக்களை தேடி நிகழ்ச்சியில் அருள் ஐயாவை சந்திக்க வந்திருக்கிறோம். அவருடைய அனுபவத்தில் இன்று நம்மளிடம் பகிர்ந்து கொள்வார்.
வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ வந்து எங்களுடைய சேனலில் வந்து விவசாயம் பற்றி, விவசாயம் எப்படி செய்யப்படணும், விவசாயம் எப்படி காக்கப்படணும், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு விழிப்புணர்வோட எங்களுடைய சேனலில் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
சரி.
உங்களுடைய அனுபவத்தில் என்ன விவசாயங்க அது?
இது பீர்க்கங்காய் விவசாயங்க.
பீக்கங்காய் விவசாயம் வந்து மக்கள் வந்து இன்னும் எப்படி செஞ்சால் நல்ல மகசூல் எடுக்கலாம், எப்படி செஞ்சால் இன்னும் வந்து நம்மளுடைய வருமானத்தை வந்து நம்ம உயர்த்தலாம் அப்படிங்கிறது உங்களுடைய அனுபவத்தை வந்து எங்களுடைய
ரவுண்டு குழிக்கு வந்து 15 விதை நடுவோங்க.
15 விதை
ஆமாங்க. நட்டுட்டுங்க ஒரு அடி உரமாக டிஏபி போடுவோங்க.
டிஏபி
ஆமாங்க. அப்புறம் நுணுண்டு சத்து போடுவோங்க. நுண்டு சத்து போடுவோங்க.
3 சொட்டு.
அப்புறம் மூணாவது வந்து நாங்கள் போட்டுட்டு எருவுலாம் போடுவோங்க. சரி, இந்த நூல் கட்டிட்டு எருவு போடுவோங்க. எருவு போட்டோம்னா கொஞ்சம் வேகமாக வளருங்க. அப்புறம் ஆளுகளை விட்டு எல்லாமே நாங்கள் இந்த மாதிரி நூல் கட்டிட்டு உரம் போட்டோம்னா வேகமாக வந்துருங்க. அப்புறம் வந்து 45 நாள் வந்து முதல் பழம் பறிக்கிறாங்க.
ஓ, 45 நாளில் வந்து விளைச்சல்
முதல் காய் 50 நாள்லேருந்து 45 நாள் முதல் காய் பறிக்கும்.
முதல் காய் வந்து பிடிச்சிக்கும்,
ஆமாங்க. அப்புறம் மகசூல் அதிகமாக வரும்போது 60 65 நாள் 20 நாள் அதிக மகசூல் வருங்க.
மகசூல் வரும்.
ஆமாங்க. இதே
இப்போ இந்த விவசாயம் வந்து வருஷம் பூரா நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாமா, இல்லை இதுக்கு சீசன் ஏதாச்சும் இருக்கா இதுக்கு?
இல்லை, இது எப்போ வேணாலும் செய்யலாங்க. வெயில் பட்டம் மட்டும் கொஞ்சம் வராதுங்க.
ஓ, வெயில் பட்டம் மட்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
மார்ச், ஏப்ரல், மே மட்டும் வராதுங்க. அப்போ வந்த ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வரணுங்க.
நண்பர்களை, வெயில் பட்டத்தில் வந்து விளைச்சல் வந்து கம்மியாக வரும் அப்படிங்கிறது அண்ணா வந்து சொல்கிறாரு.
விலை இருக்குங்க.
விலை வந்து நல்ல விலை. அதனால் நண்பர்கள் நல்ல விஷயத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணுங்கள். இப்போ ஐயா, இன்னும் இந்த மகசூல் வந்துங்க, இப்போது நீங்கள் சொல்கிற விஷயத்தை வந்து எல்லா நண்பர்களும் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க.
சரிங்க.
இதில் வந்து நல்ல மகசூல் எடுக்கிறதுக்கு உங்களுடைய அனுபவத்தில் வந்து மக்கள் இடத்துல கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்களேன்.
இதில் ஃபஸ்ட்டு எருவு போடணுங்க. இது நூல் கட்டிட்டு எருவு போட்டோங்கன்னா அப்புறம் நம்ம எருவு போட்டு வளர்ச்சி ஆகுங்க.
ம் ம்
அப்புறம் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து மருந்து ப்ரே பண்ணணுங்க.
ம்
ப்ரே பண்ணிட்டு மறுபடியும் மேலே போய் மடங்குறப்ப வந்து மறுபடியும் உரம் கொடுக்கணுங்க. கொடுத்தா 45 நாள் நல்லா மகசூல் வந்துருங்க. அடிக்கடி டிஏபி எருவு இதெல்லாம் போட்டோம்னா வளர்ச்சி அதிகமாகுங்க. மருந்து வந்து கரெக்டாக மருந்து கடையில் வந்து நல்லா கேட்டு விசாரித்து நல்ல மருந்துகளை வாங்கி அடித்தோம்னா மகசூல் நல்லா கிடைக்குங்க. சரிங்க.
இந்த மாதிரி வர்றது வந்து கிள்ளி விட்டாதான் செடி வந்து மேலே போகும்.
கிள்ளி மேலே வளரும்.
அப்போதான்
வேகமாக அதிக வேகமாக வளருங்க.
அதிக வேகமாக வளரும், விளைச்சல் அதிகமாக வந்து வரும்.
ஆமாங்க. மேலே போனேன்னு கிள்ள தேவையில்லைங்க. கீழே மட்டும் ஒரு தடவை எடுத்து கிள்ளி விட்டு.
இப்போ ஐயா, இது உங்களுடைய தோட்டம் வந்து இப்போ இது எப்படி எந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் சொந்த தோட்டமா இல்லை எப்படி?
இல்லைங்க, இது சொந்த தோட்டம் இல்லைங்க. நாங்கள் திண்டுக்கல் மாவட்டங்க.
ஓ, திண்டுக்கல் மாவட்டங்களா?
இங்கே சொந்தமாக இது குத்தகைக்கு எடுத்து ஒரு 4 வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க.
ஓ, குத்தகை எடுத்து தான் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க.
இப்போ குத்தகை எடுத்தால் உங்களுக்கு தேவையான வருமானம் கிடைக்குதுங்களா ஐயா அதில்?
விலை விற்று நாங்களாக முழுமையாக வேலை செஞ்சால் கிடைக்குங்க.
சரிங்க.
முக்கியமானதுக்கு எங்களை செய்ய முடியாத அளவுக்கு ஆளுங்க விடுவோங்க.
செய்ய முடியாததுக்குன்னா ஆள் விடுவோங்க. மீதி வந்து எல்லா வேலையும் நாங்களே செய்வோங்க.
அதனால் வந்து நல்ல தகவலாக நீங்கள் நிறையா கொடுத்துருக்கீங்க. இப்போ வந்து இது இந்த விளைச்சல் இன்றைக்கி என்ன ரேட்டுங்கய்யா போகுது இது?
இன்னும் இப்போக்கு வந்து சீசன் வந்து ஆடி மாதம்னால அந்த ரேட்டு கம்மி தாங்க. இப்போக்கு வந்து கிலோ வந்து 10 ரூபா 12 ரூபா அப்படி தான் போதுங்க இப்போ நிலைமைக்கு.
இப்போ வந்து இது வந்து எங்கே கொண்டு போய் நீங்கள் இது உழவர் சந்தையில் கொண்டு போய் பண்ணுவீங்களா இல்லை வியாபாரி வந்து
திருப்பூர் மார்க்கெட்டு, காந்தி மார்க்கெட்டு, திருப்பூர் மார்க்கெட்டு கொண்டு போவாங்க. தென்னமலை மார்க்கெட்டு, கோயம்புத்தூர் உழவு, கோயம்புத்தூர் எம்ஜிஆர் மார்க்கெட்டு கொண்டு போவாங்க.
தென்னம்பாளையம் கொண்டு போயிடுறீங்க, எம்ஜிஆர் மார்க்கெட் கொண்டு போவீங்க.
அப்புறம் இங்கே காட்டிலே வந்து காய் எடுப்பாங்க.
காய் எடுக்கிறவங்க வந்து இருப்பாங்க,
காட்டிலே வந்து ரேட்டு பேசி எடுப்பாங்க. எங்கள் இது எங்களுக்கு எங்கே விலை அதிகமாக இருக்கோ அங்கே கொடுப்போங்க.
நான் கொண்டு போய் கொடுத்துட்டீங்க. இப்போ வந்து உங்களுக்கு உங்கள் நல்ல நல்ல லாபம் அப்படின்னு சொன்னால் ஒரு கிலோ வந்து இப்போ 12 ரூபா சொன்னீங்களா?
ஆமாம், இப்போதைக்கு 12 ரூபா எங்களுக்கு இது கட்டுப்படி ஆகாதுங்க.
நல்ல லாபம், நல்ல நல்ல லாபம் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ போனால் நல்ல நல்ல லாபம் உங்களுக்கு?
ஒரு 25 ரூபா மணிக்கு போனால் எங்களுக்கு லாபம் கிடைக்குங்க.
நல்ல லாபம். நீங்கள் வந்து இது போகியத்துக்கு எடுத்ததுக்கும் இந்த காட்டுக்காரர் கொடுக்குறதுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல
ஆமாங்க, ஆமாங்க. நாங்கள் உரம் வாங்கி மருந்து வாங்கி இதெல்லாம் செலவு போக எங்களுக்கு 25 ரூபா கொடுத்தா தான் எங்களுக்கு லாபங்க. 15 ரூபா செலவாயிருங்க கிலோ.
5 ரூபா செலவாயிரும் கிலோக்கு.
ஆமாங்க,
நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க. இப்போ புதுசாக வந்து இந்த மாதிரி விவசாயம் செய்கிறவங்க இதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். அது ஐயா வந்து திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர். அங்கேருந்து வந்து இங்கே திருப்பூர் மாவட்டம் கருவலூர் எங்கேயா திருப்பூர் மாவட்டம் கரூரில் வந்து கருவலூரில் வந்து அவர் வந்து போகியத்துக்கு வந்து இந்த இடத்த வச்சு அவர் வந்து விவசாயம் செய்கிறாரு.
ஆமாங்க. இது கருவலூருங்க.
இந்த மாதிரி விவசாயிகளுக்கு வந்து நம்ம ஒரு முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும்.
எங்கள் ஊர் வந்து திண்டுக்கல்லுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் மைக்கேல் பாளையங்கிற ஊருங்க.
மைக்கேல் பாளையம்.
அவங்க அனைத்து காய்கறியும் விளையக்கூடிய பூமி தாங்க. இப்போக்கி வந்து மழை பருவமழை வந்து அதிகமாக பெய்யாதனால அங்கே பட்டத்துக்கு தான் செய்ய முடியுங்க.
சரிங்க. ம்.
அங்கே இங்கே பட்டத்துக்கு தான் செய்ய முடியுங்க.
ஓ, பட்டத்துக்கு தான் செய்ய முடியும். ம்.
எல்லா பட்டமும் இங்கே செய்யலாங்க.
ஓ, இந்த இந்த திருப்பூரும் கோயம்புத்தூர் மாவட்டம் எல்லா பட்டத்துக்கும் விவசாயம் பண்ணலாம்.
எல்லா பட்டமும் செய்யலாங்க. அங்கே வந்து இங்கே ஆடி மாதம், ஆடி ஆவணி தை மாசி அந்த மாதிரி தான் செய்ய முடியுங்க.
ம்.
அங்கே தண்ணி வந்து இங்கே சீக்கிரம் மழை பெஞ்சாலும் சீக்கிரம் வற்றிருங்க.
சரிங்க.
அங்கே வற்றிருங்க.
ஓ, சீக்கிரம் வத்திரும். ம்.
ஆற்று பாசனம் இல்லைங்க.
ஆற்று பாசனம் இல்லை,
இங்கே வந்து எல்லா காற்றுகள் இயற்கையாக கிடைக்கிறதுல, அதனால் இங்கே எல்லா சூழ்நிலையும் இயற்கையாகவே கிடைக்குதுங்க. அதில் எல்லா பட்டத்துக்குமே இங்கே விவசாயம் செய்கிறாங்க.
நல்ல விவசாயம் செய்கிறாங்க நண்பர்களே. இப்போ பாருங்கள், இப்போ எல்லா பட்டத்துக்கும் வந்து திருப்பூர் கோயம்புத்தூருங்கிறது நல்ல ஒரு விவசாயத்துக்கு உகந்த இடமா வந்து ஐயா வந்து சொல்கிறாரு. அது நல்ல விஷயம். இப்போ திண்டுக்கல்ல இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு என்னங்க சொல்லி, இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிறவங்கள உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க விவசாயத்துக்கு?
திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து அனைத்து பயிர் விளையக்கூடிய பூமிங்க. இப்போ எல்லாமே தண்ணி இல்லாதனால எல்லாமே பூ விவசாயத்தை தான் நடுறாங்க. எல்லாம் ஜாதி பூ, இங்கே ஜாதி பூங்கிறது பிச்சி பூங்க, அந்த விவசாயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஜாதி பூ
ஒரு சிலர் வந்து பீர்க்கஞ்செடி பாவ செடி ஒரு சிலர் செய்கிறாங்க. தண்ணி இருக்கிறவங்க.
தண்ணி
இல்லாதவங்க பூ விவசாயத்தை செய்கிறாங்க. மானாவாரியாக மழை பெஞ்சா வளருங்க, மழை பெய்யாட்டினா காஞ்சிருங்க. மறுபடியும் மழை பெஞ்சிச்சுன்னா உயிர் பிடிச்சிக்குங்க. அந்த மாதிரி விவசாயத்தை செய்கிறாங்க. இப்போ ஆற்று பாசனம் கொஞ்சம் இருந்தால் அரசு கொஞ்சம் உதவி செஞ்சு ஆற்று பாசனம் மாதிரி கிடைக்கிறதா அனைத்து விவசாயம் செய்யலாம்.
செடி எப்படி நீங்கள் கட்டி காமிக்கிறீங்களா?
ஆ வாங்க கட்டி காமிக்கிறேன்.
காமிங்க. எப்படி இந்த எப்படி இன்னும் காமிங்க. அதுவும் போக வந்து இந்த தேவையில்லாத கிள்ளணும் அப்போ தான் மேலே வந்து போகும்னு சொன்னீங்களே, அதுவும் கொஞ்சம் பண்ணி காமிங்க.
இந்த இருங்க. ஆமாங்க, இருங்க, இதை காமிக்கிறேங்க பாருங்க. இப்படி இலை இலையை பிடிச்சிக்கிடுங்க.
சரிங்க.
இலையும் ஒரு நரம்பும் வச்சு கட்டணுங்க.
ம்.
அவ்வளோதாங்க. இந்த இதில் வந்து கிளைகள் இல்லைங்க, ஒவ்வொரு செடியில் கிளைகள் இருக்குங்க.
ம்.
இருங்க வா,
அவை வந்து முன்னாள் பேரை போய் கட்டுங்க.
இந்த பாருங்க, இந்த கிளையை கிள்ளி விடணுங்க.
ஆ, இந்த இந்த
இந்த கிளையை கிள்ளி விட்டா தாங்க மேலே வளருங்க.
மேலே வளரும்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்புறம் காய் அதிகமாக பிடிக்கும்.
வேகமாக வந்து வளர்ச்சி அதிகமாகுங்க.
ம்.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் கட்டணும். கட்டினா செடி வளர்ந்துக்குங்க.
எல்லாம் மக்களுக்கெல்லாம் பயனுள்ளது. மக்களுக்கெல்லாம் சோறு போட்டு ரெடி ஆகிட்டாங்க.
ஆமாங்க
மக்களுக்கு இவங்கெல்லாம் வேலை செஞ்சால் தானே மக்களுக்கு சோறு, இல்லை யாருக்கும் சோறு இல்லை.
ஆமாங்க.
மக்களை தேடி நிகழ்ச்சியை வந்து இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். ஐயா கிட்ட வந்து நம்ம நன்றி சொல்கிறோம்.
மக்கள் தேடிய நிகழ்ச்சியில் தேடி வந்ததுக்கு உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
நன்றிங்க.
மனுஷெல்லாம் போய் வரும்.